எல்டோரியா நாட்டில் நடந்து கொண்டிருக்கும் கலவரத்தை பார்த்தபடி நாடியா வானத்தில் பறந்து கொண்டிருக்கின்றாள். கோட்டை உச்சியில் நின்று கலவரத்தை பார்த்து ரசித்தபடி மக்கள் செத்து கிடப்பதை நாடியா சந்தோஷமாக பார்க்கின்றாள். பின் கோட்டை வாசலில் நுழைகின்றாள். வெறியுடன் ஓடிவந்த மிருகத்தை ரேவன் உற்று நோக்குகின்றான். அந்த மிருகம் விசித்திரமாக காணப்படுகிறது. சற்றும் பயப்படாத ரேவன் அந்த மிருகத்தை எதிர்கொள்ள தயாராகிறான். சுற்றும் முற்றும் பார்த்து அருகில் இருந்த மரக்கிளையை ஒடித்து தன் கையில் எடுத்துக்கொண்டு கம்பீரமாக நின்றான். விசித்திர மிருகமும் அவனை பார்த்து பயப்படாமல் ஓடி வந்தது. இதை எதிர்பார்த்த ரேவன் கையிலிருந்த மரக்கிளையினால் அதன் தலையில் ஓங்கி அடிக்க, இதை சற்றும் எதிர்பாராத விசித்திர மிருகம் தரையில் விழுந்தது. பின் தள்ளாடி எழுந்து நின்றது. மீண்டும் ரேவனை தாக்க வர, மீண்டும் மரக்கிளையினால் அதை மாறி மாறி தாக்க, அடி தாங்க முடியாமல் அந்த மிருகம் காட்டில் ஓடியது. அது முழுவதுமாக ஓடி மறைந்தவுடன் மரக்கிளையை கீழே போட்டுவிட்டு கீழே கிடந்த மீன்களை எடுத்துக்கொண்டு காட்டு வழியாக ரேவன் நடக்கின்றான். சுற்றிலும் அடர்ந்த காட்டின் மத்தியில் மலை உச்சியில் இருந்து ஒரு அழகான அருவி பாய்ந்து வருகிறது. அருவி விழும் இடத்தில் குளம் போல் தண்ணீர் தேங்கி நிற்கின்றது. அதில் ஒரு இளம் பெண் குளித்துக் கொண்டிருக்கின்றாள். அவள் அழகை ரசிக்க அழகான மீன்கள் அவளை சுற்றி வட்டமிடுகின்றது. அவற்றில் சிலவற்றை பிடித்து மீண்டும் தண்ணீரில் விட்டபடி தன் கவலையை மறக்க ஜேன் முயற்சித்துக் கொண்டிருக்கின்றாள். தோவா வீட்டில் சமைத்துக் கொண்டிருக்கிறாள். தூரத்தில் ரேவன் வந்து கொண்டிருக்கிறான். சத்தம் கேட்டு எழும்பிய தோவா ரேவனை பார்க்கின்றாள். அவனை கோபத்துடன், தோவா, நேற்று எங்கே போனாய்? நேற்று காலையில் சென்ற நீ இப்பொழுதுதான் வருகிறாய். ஒரு நாள் முழுவதும் எங்கே சென்றாய் என கேட்க, அம்மா, இந்த காட்டிற்கு வெளியே நம்மை போன்ற மனிதர்கள் கூட்டமாக வாழும் இடம் இருப்பதாக அடிக்கடி எனக்கு கனவு வருகிறது. அதுதான் காட்டில் சிறிது தூரம் சென்று தேடி பார்த்தேன். அதற்குள் இரவு வந்துவிட்டது. படுத்து தூங்கிவிட்டேன். காலையில் திரும்பி வரும் இடத்தில் நீரோடையில் மீன்களை பிடித்து வந்தேன். இதோ மீன்கள் என்று மீன்களை தரையில் ரேவன் கொட்டுகிறான்.
ரேவனை பார்த்து தோவா, இனி இப்படி ஏதாவது முட்டாள்தனம் செய்யாதே. கீழே விழுந்த கிடந்த மீன்களில் ஒன்றை கையில் எடுத்த தோவா, சரி, காட்டுக்கு வெளியே கூட்டமாக வாழும் மனிதர்களை பார்த்தாயா என கேட்கிறாள். அதற்கு ரேவன், இல்லை அம்மா, யாரையும் பார்க்கவில்லை. இந்த உலகில் நாம் இருவர் தவிர யாருமில்லை போலிருக்கிறது என்று கூறுகிறான். அப்பொழுது தூரத்தில் குளித்துவிட்டு ஜேன் தோவா வீட்டை நோக்கி வந்து கொண்டிருக்கிறாள். ஜேனை பார்த்த ரேவன், இப்படி ஒரு அழகியா என வைத்தகண் எடுக்காமல் பார்க்கின்றான். சற்று தயக்கத்துடன் ரேவனே ஜேன் பார்க்கின்றாள். அவள் பார்வையில் ஓர் ஆர்வமும் தயக்கமும் காணப்படுகிறது. ஜேன் ரேவனை பார்த்து பயப்படுவதை உணர்ந்து கொண்ட தோவா ஜேனை பார்த்து, பயப்படாதே, இவன் என்னுடைய மகன்தான் என்று கூற, ரேவனை நேர்க்கு நேர் பார்த்து ஜேன் ரேவனின் ஊடுருவும் பார்வையை சமாளிக்க முடியாமல் கண்களை தரையை நோக்கி தாழ்த்துகிறாள். ஜேனே ஆச்சரியத்துடன் ஆர்வத்துடன் பார்த்து கொண்டிருந்த ரேவன் தோவாவை நோக்கி, அம்மா, இந்த உலகில் நாம் இருவரை தவிர யாரும் இல்லை என்று இதுவரை சொல்லிக் கொண்டிருந்தாய், இப்போது எங்கு இருந்து உன்னைப் போல் ஒரு பெண் வந்தாள் என்று கேட்கிறான். தோவா சற்று தடுமாற்றத்துடன் ரேவனை பார்க்க, அப்படியானால் என் கனவில் வந்தது மாதிரி இந்த உலகில் கூட்டமாக மனிதர்கள் வாழும் இடம் இருக்கிறது, அப்படித்தானே என்று கேட்கிறான். உடனே தோவா, அது எனக்கு தெரியாது. நான் இங்குதான் பிறந்தேன், இங்குதான் வளர்ந்தேன், இங்குதான் உன்னையும் பெற்று வளர்த்தேன் என்று கூற, அப்படியானால் என் தந்தை எங்கே என்று ரேவன் கேட்க, ரேவனின் கேள்வியால் தோவா கலக்கமடைந்து அழ ஆரம்பிக்கிறாள். அருகில் சென்ற ரேவன், அம்மா, நான் ஏதாவது தவறாக கேட்டுவிட்டேனா என்று கேட்கிறான். இல்லை, சரியாகத்தான் கேட்கிறாய். ஆனால் இப்பொழுது உன் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. அதற்கான நேரம் வரும் பொழுது சொல்கிறேன் என்று தோவா கூறுகிறார். இவற்றை எல்லாம் கேட்டுக் கொண்டிருந்த ஜேன் ஓரிடத்தில் யோசனையுடன் அமர்கிறாள். அவளிடத்தில் வந்த தோவா, நாங்கள் பேசியதை நினைத்து நீ கவலைப்படாதே. இது எங்கள் விஷயம், இதனால் உனக்கு எந்த பாதிப்பும் வராது என்று ஆறுதல் கூறுகிறாள். அரண்மனைக்கு வந்த நாடியா கோட்டை மதில் சுவர் மேலிருந்து அரண்மனையை சுற்றி வட்டமடித்து டைரஸ் எங்கே இருக்கின்றான் என்று தேடுகிறாள். அரண்மனையின் ஓர் அறையில் டைரஸ் அமர்ந்து மது அருந்திக் கொண்டிருக்கிறான். சட்டென்று ஜன்னல் வழியாக பறந்து உள்ளே வந்த நாடியா டைரஸ் முன் போய் நிற்கின்றாள். திடீரென தன் முன்னால் சிறகுகளுடன் பெண்ணை பார்த்த டைரஸ் தன்னை கொல்வதற்கு தான் யாரோ வந்திருக்கிறார்கள் என்று பயந்து சட்டென்று தன் உடை வாளை ஊருவி, யார் நீ என்று நாடியாவை நோக்கி ஓடி வந்து வெட்டுகிறான்.
நாடியா சற்று நகர்ந்துவிட வெட்டு இறக்கைகள் மேல் விழுகிறது. இறக்கைகள் துண்டாகி தரையில் விழுகிறது. அடுத்த வினாடியே புதிய இறக்கைகள் நாடியாவுக்கு முளைக்கிறது. சற்று பயந்து போன டைரஸ், யார் நீ, என்னை கொல்லவா வந்திருக்கிறாய் என்று கேட்க, நீ என்னை கொல்லும் முன் நான் உன்னை கொன்று விடுவேன் என்று கூறி வாளை ஓங்குகிறான். அடுத்த நொடி நாடியா மறைந்து விடுகிறாள். டைரஸ் திகைப்புடன் பார்க்க மேற்கூரையிலிருந்து நாடியாவின் குரல் கேட்கிறது. டைரஸ், என்னை உன்னால் கொல்ல முடியாது. டைரஸ் கூரையை பார்க்க கீழே குதித்த நாடியா, டைரஸ், நான் உன்னை கொல்ல வரவில்லை, உனக்கு உதவி செய்ய வந்திருக்கிறேன் என்று கூற, உதவியா? எனக்கா? எனக்கு என்ன உதவி செய்ய வந்திருக்கிறாய் என்று டைரஸ் கேட்க, இந்த எல்டோரியா நாட்டின் அரசனாக வேண்டும் என்பதற்காகத்தான் உன் அண்ணன் வேகனை கொன்றாய், இளவரசி ஜேனை கொல்ல தேடிக் கொண்டிருக்கிறாய் என்று கேட்க, சற்று திகைப்புடன் நாடியாவை டைரஸ் பார்க்கிறான். பின், இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்க, எனக்கு எல்லாம் தெரியும், உன்னை இந்த நாட்டுக்கு அரசன் ஆக்குவதுதான் என்னுடைய லட்சியம் எனக் கூறுகிறாள். டைரஸ் நாடியாவிடம், என்னை அரசனாக்குவதால் உனக்கு என்ன லாபம் எனக் கேட்க, லாபம் இருக்கிறது, நீ அரசன் ஆன பின்பு சொல்கிறேன் என்று கூறுகிறாள். உன் தயவு எனக்கு தேவையில்லை, என் அண்ணன் வேகன் செத்துவிட்டான், இளவரசி ஜேன் காட்டில் மிருகங்களுக்கு இரையாகிவிட்டாள். இந்த நாட்டுக்கு நான் தான் அடுத்த வாரிசு. நான் அரசனாக என்ன தடை இருக்கிறது என்று நாடியாவிடம் டைரஸ் கேட்க, நாடியா சிரித்துக் கொண்டே, முட்டாள், இளவரசி ஜேன் மிருகங்களுக்கு இரையாகிவிட்டாள் என்று நினைக்கிறாய். இல்லை, உன் படை வீரர்களை மிருகங்கள் கொன்று அவளை காப்பாற்றிவிட்டன. அவள் இப்பொழுது உயிருடன் பத்திரமாக காட்டில் இருக்கிறாள். அவள் உயிருடன் இருப்பது தெரிந்தால் இந்த நாட்டு மக்கள் உன்னை அரசனாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று கூறினாள். இளவரசி உயிரோடுதான் இருக்கிறாள் என்று நாடியா சொல்லை கேட்ட டைரஸ் அதிர்ச்சி அடைந்து நாடியாவிடம், நீ என்ன உண்மைதான் சொல்கிறாயா என்று கேட்க, ஆம், உண்மைதான் சொல்கிறேன். அதுவும் காட்டில் வன விலங்குகளின் பாதுகாப்பில் இருக்கிறாள். என் உத்தரவு இல்லாமல் உன்னால் அவளை கொல்ல முடியாது. நீங்கள் எத்தனை பேர் காட்டிற்கு சென்றாலும் உயிருடன் திரும்ப முடியாது என்று கூறுகிறாள். அப்படியானால் என்ன செய்யலாம் என்று நாடியாவிடம் கேட்க, உனக்கு ஒரு உதவி செய்கிறேன். நாளை ஒரு நாள் மட்டும் விலங்குகளின் பாதுகாப்பிலிருந்து இளவரசி ஜேனை விடுவிக்கிறேன்.
சரியான நேரம் பார்த்து காட்டிற்கு சென்று நீ இளவரசியை கொன்றுவிடு என்று கூற, அது உன்னால் முடியுமா என டைரஸ் கேட்கிறான். முடியும், முளைத்த சிறகிலிருந்து என் சக்தியை பார்த்தாய் அல்லவா என்று கேட்கிறாள். இந்த உதவியை நீ எனக்கு செய்தால் நீ என்ன கேட்டாலும் தருகிறேன் என்று கூற, அதை பின்னால் கேட்கிறேன் என்று கள்ள சிரிப்புடன் நாடியா கூறி, நாளை காலை உன் வீரர்களை காட்டிற்கு அனுப்பு, இப்பொழுது நான் வருகிறேன் என்று கூறி நாடியா ஜன்னல் வழியாக பறந்து வெளியே செல்கிறாள். டைரஸ் நடந்து சென்று யோசனையுடன் ஆசனத்தில் அமர்கிறான். மறுநாள் சூரியன் உதயமாகிறது. அரண்மனை முற்றத்தில் குதிரைப்படை, காலாட்படை என பல நூறு வீரர்கள் அணிவகுத்து நிற்கின்றார்கள். அவர்களை ஒழுங்குபடுத்திக் கொண்டிருந்த உப தளபதி கேரஸிடம் டைரஸ் வருகிறான். கேரஸ், சொன்னதை ஞாபகம் இருக்கிறதா? கடந்த முறை இளவரசியை கொல்லாமல் விட்டுவிட்டாய். இந்த முறை அந்த தவறு நடந்தால் உன் உடலில் தலை இருக்காது. நினைவு வைத்துக்கொள். ஜாக்கிரதை என்று கோப குரலில் டைரஸ் கூறுகிறான். நிச்சயமாக இந்த முறை இளவரசியை கொன்று அவள் தலையுடன் உங்களிடம் வருகிறேன் என்று கூறி டைரஸ் முன் உப தளபதி மண்டியிடுகிறான். சரி, புறப்படுங்கள் என்று டைரஸ் கூற, வீரர்களே புறப்படுங்கள் என்று கூறிய கேரஸ் ஒரு குதிரையில் ஏறி வீரர்களுக்கு முன்னால் செல்கிறான். அவன் பின்னால் வீரர்கள் புறப்படுகிறார்கள். கோட்டைக்கு வெளியே வந்த படை வீரர்களை நாட்டு மக்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். படை புறப்பட்டு செல்வதை ஒரு உயர்ந்த கட்டிடத்தின் உச்சியில் இருந்து நாடியா பார்த்து சிரிக்கின்றாள்.